அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குருவே சரணம். இது நம்ம குரு நேற்று நடந்த மெடிடேஷன் செஷனில் தந்த உபதேசத்தின்படி இது ரொம்ப ஒரு சிறப்பான உபதேசமாக இருந்தது. ஸோ இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை உங்ககிட்ட சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம பேசுகிற ஒவ்வொரு சொல்லும் அடுத்தவங்களை உயர்த்துற மாதிரி தான் இருக்கணும். நம்ம வந்து உச்சரிக்கிற, நம்ம பேசுகிற, நம்ம சாதாரணமாக பேசுகிறப்ப கூட யாரை பற்றியும் கம்ப்ளைண்ட்ஸும் இருக்கக்கூடாது, யாரை பற்றின ஜட்ஜ்மெண்ட்ஸும் இல்லாமல் ஒருத்தரை உயர்த்துறதுக்காக நம்ம பேசணும். நம்ம குரு வந்து பேசுகிறதெல்லாம் பாருங்களேன், எல்லாமே உயர்வான பேச்சாக இருக்கும். அது யாரையுமே வந்து மட்டம் தட்டுற மாதிரியோ ஒரு ஜட்ஜ் பண்ணுற மாதிரியோ இருக்காது. அப்போ நாம் வந்து நம்ம சொல்லாதான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம யாருன்னா நம்ம பேசுகிறது, நம்ம எண்ணங்கள், சொல், செயல், இதெல்லாம் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம்ம பேர், புகழ், நம்மளை சுற்றி இருக்க பொருட்கள், காரு, பங்களா, இதெல்லாம் தான் வந்து நாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் அடுத்தவங்க நம்ம பார்வை, நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு ட்ராமா பண்ணுறது தான் அது. அது ஒரு வெறும் நாடகம், மாயை, சரிங்களா? ஆனால் நாம் நமக்குள்ளே யாராக இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து நமக்குள்ளே நம்ம யாராக இருக்கோங்கிறத யாருக்கு முன்னாடி காட்டுறோன்னா, நம்ம புருவ மத்தியில் இருக்க சிவன் நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நம்ம பேசுகிற ஒவ்வொரு சொல்லுமே வந்து மற்றவங்கள் உயர்வுக்கு இருந்துச்சுன்னா அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து இன்டர்ன் நமக்கே ஆசீர்வாதமாக வந்து முடியும். அப்போ நம்ம ஒவ்வொரு தடவை நம்ம ஏதாவது பேசுகிறப்பையும் யோசிச்சு யோசிச்சு நிதானமாக, நம்ம குரு எப்படி பேசுகிறாங்க, நம்ம குருதேவி அம்மா எப்படி பேசுகிறாங்க, அந்த மாதிரி யோசித்து நிதானமாக பொறுமையாக ஒரு அன்பாக பேசுகிறப்ப நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்ம உயர்த்துற மாதிரி பேச ஆரம்பிப்போம். அப்போ நம்ம சுற்றி இருக்கிறவங்க உயர்வுக்கு நம்ம லைஃப் டைமை, நம்ம சொற்கள், நம்ம எண்ணம், இதெல்லாம் நம்ம செலவழிக்கிறப்ப நம்ம வாழ்வே தியானமாக மாறும்.